எழுத்தாளர்களை என்று பேசுகின்ற போது நிறைய பேசலாம், வாசாளர்களை என்று வாசகர்களை பேசுகின்ற போது நிறைய பேசலாம். ஆனால் நிறைய நேரம் நமக்கு இல்லை என்ற காரணத்தினால் கவியரங்கம் இருக்கிறது, அதுக்கடுத்து பேச்சரங்கம் இருக்கிறது. எனவே பட்டிமன்றத்தை சரியாக ஒரு மணி நேரத்துக்குள் அல்லது அதுக்கு ஏறக்குறைய நேரங்களை பார்த்து முடித்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கணிப்போடும் கணித்து இந்த கனிவான வேண்டுகோளையும் வைத்து கனி போன்ற கவிஞர்களும் எழுத்தாளர்களும் இலக்கியவாதிகளும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் நான் அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றேன். உண்மையிலே சிறந்தோர், தமிழுக்காகவே பிறந்தோர் இங்கே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த பட்டிமன்றத்தை மிக சிறந்த முறையிலே நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அழகான தலைப்பு, தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு இன்றியமையாத தேவை. ஏன் தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு எழுத்தாளர்களே என்று பேசுவதற்கு ஒரு அணி தயாராக இருக்கிறார்கள், வாசகர்களே என்று பேசுவதற்கு ஒரு அணி தயாராக இருக்கிறார்கள். இந்த அணியிலும் எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், வாசகர்கள் இருக்கிறார்கள். அந்த அணியிலும் எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், வாசகர்கள் இருக்கிறார்கள். நமக்கு எதிர் அணியிலும் எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், வாசகர்கள் இருக்கிறார்கள். ஆக எடுத்து பேச வேண்டியது இந்த தமிழினுடைய உச்சத்தை உச்சி முகர்ந்து போற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக. ஆகவே tamil இருக்கிறது, tamil இனம் இருக்கிறது, tamil கோட்பாடு இருக்கிறது, tamil கொள்கை இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்தான் இல்லை என்று ஒரு பக்கம் பாரதிதாசன் அவர்கள் tamil பேசும் தமிழகத்தில் tamil வீதியில் தமிழ்தான் இல்லை என்று அவர் கவிப்பாடி சென்றிருக்கிறார். காலங்கள் கடந்தும் இன்றும் அதே நிலை வந்து கொண்டிருக்கிறது. அதற்காக தான் நம்முடைய நடு கோவிந்தராஜ் அவர்கள் இந்த தலைப்பினை தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு tamil தேவை, tamil நிச்சயமாக தேவை. அந்தந்த நாட்டுக்கு அந்தந்த மொழி தேவை, தாய்மொழி. அந்த வகையிலே தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்துக்கு tamil தேவை என்று எழுத்தாளர்களே என்ற அணியில் பேசுவதற்காக உமா சங்கரி அவர்கள் வந்திருக்கிறார்கள். உமா சங்கரி, உங்களை தான். உமா சங்கரி அவர்கள் வந்திருக்கிறார்கள். விஷ் பண்ணி உட்காருங்க போதும். ஆனால் மேடம் அறிமுகம் தான் பண்ணுறேன், உட்காருங்க.
வாசகர்கள் ரொம்ப வேகமாக இருக்காங்க, எழுத்தாளர் கொஞ்சம் பார்த்துங்க. ஆமாம், அதை உள்ள சொன்னேன், எழுத்தாளர் ரொம்ப வேகமாக இருக்காங்க, வாசகர்களை கொஞ்சம் பார்த்துங்க. வழக்கறிஞர் உமாசங்கரி அவர்கள் தமிழ் அறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பல இடங்களில் வாதாட்டங்களிலும் இலக்கிய போராட்டங்களிலும் கலந்து வருகிறார். அந்த வகையிலே கவிஞராக எழுத்தாளராக இருக்கின்ற உமாசங்கரி அவர்கள் எழுத்தாளர்களை என்று பேசுவதற்கு அமர்ந்திருக்கின்றார். இதே அணியில் தமிழ் வர்மன். இன்றைய விழாவுக்கு தலைமை தாங்கியது tamil. இந்த பட்டிமன்றத்திலும் ஒரு அணியில் tamil. ஆக இங்கெல்லாம் tamil இருக்கிறது, ஆனால் எங்கெல்லாம் tamil இருக்க வேண்டும் என்பதை பேசுவதற்கு இங்கே அனைவரும் வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தமிழ்வர்மன் திரைப்பட இயக்குனர், திரைப்படத்துறையில் வசனகர்த்தா, திரைப்படத்துறையில் இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பண்பாளர், பாராட்டுக்குரியவர், இதற்கு மேலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மேன்மையானவர். பண்பாளர் என்று சொல்லுவதை விட பாசமிகு தம்பி என்று நான் அவரை அழைப்பேன். அந்த வகையிலே தமிழ் வர்மன் அவர்கள் எழுத்தாளர்களை என்று பேசுவதற்கு வந்திருக்கிறார். அடுத்ததாக மல்லிகா அவர்கள், தலைமை ஆசிரியர், அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அவர் பள்ளிக்கு அவர் தலைமை வகித்தாலும் கூட நான் தலைமை வகிக்கும் எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து விடுவார்கள். அந்த வகையிலே மல்லிகா அவர்கள் எனக்கு பல்லாண்டாக தெரியும், அன்பு சகோதரி. எப்போதும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நான் பாம்பே போனால், கல்கட்டா போனால், இவ சமீபத்தில் போன மாதம் ஒரிசா போயிருந்தேன், இது புவனேஸ்வர், அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க, இந்த அம்மாவும் வந்திருந்தாங்க. ஆகவே என்னோடு எல்லா மாவட்டத்துக்கும் மாநிலத்துக்கும் வந்து இலக்கிய தொண்டாற்றுகின்ற மல்லிகா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எழுத்தாளர்களே என்று பேசியிருக்கின்றார். அடுத்து கோவி நடராஜன் அவர்கள், சிறந்த மனிதர், சிறப்பானவர், பொறுப்பானவர், பொறுமையான மனிதர். அந்த வகையில் எப்போதும் புன்னகைத்துக் கொண்டே இருந்தாலும் கூட tamil ஒரு புன்னகை என்று இங்கே புன்னகையோடு பேச வந்திருக்கின்றார். அவரையும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த அணியில் வாசகர்களே, எழுத்தாளர்களா வாசகர்களா? இவர்கள் பேச்சு முடிந்த பிறகு பார்ப்போம். அந்த பேச்சு, அந்த பேச்சில் இருக்கின்ற வீச்சு, அதை வைத்து நாம் முடிவெடுத்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே வாசகர்களே என்ற அணியில் அருமை சகோதரி கீதா தயாளன் அவர்கள், செம்மொழி மன்ற தலைவர். கோவையில் கோவை அப்படின்னு போனால் தமிழுக்கு ஒரு பாவை, இந்த மாதிரி தான். அந்த வகையிலே கோவையில் tamil பாவையாக வாழ்கின்ற அன்பு சகோதரி, அருமை சகோதரி, அற்புதமான சகோதரி கீதா தயாளன் அவர்கள். அடுத்ததாக ஆர்த்தி அவர்கள். பூஜைக்கு வழிபாட்டுக்கு எப்படி நாம் முதலில் ஆர்த்தி எடுக்க வேண்டுமோ அதே போல் இந்த பட்டிமன்றத்தில் துவக்க உரையாக நான் பேசிக்கொண்டிருந்தாலும் கூட இதுக்கு தொடக்க உரையாக ஆர்த்தி எடுக்கின்றதை போல இந்த ஆர்த்தி வந்து அமர்ந்திருக்கின்றார். அந்த இவர்கள் ஆர்த்தி என்று பெயர் இருந்தாலும் கூட tamil இலக்கியத்தை போர்த்தி வந்தவர். அந்த வகையில் ஆர்த்தி தீயாக பேசுவாரா அல்லது நெருப்பாக பேசுவாரா, பொறுப்பாக பேசுவாரா என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே ஆர்த்தி அவர்கள் அருந்தமிழ் சொல்லெடுத்து அருமையாய் பேச வந்திருக்கின்றார். அடுத்ததாக அமுதா அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த அணியில் பேராசிரியர் அழ அமுதா அவர்கள் வருவதாக ஒப்புதல் கொடுத்திருந்தார்கள். அந்த அமுதா இல்லாவிட்டால் என்ன, இந்த அமுதா வந்திருக்கின்றார்கள். நல்லா பாட்டு பாடுறாங்க, இனிமையான குரல், இலக்கிய பாடல், கூத்து பாடல், தெல்லிய tamil, தொன்மை tamil அத்தனையும் அவர் நாவில் வந்து நடனமாடிக்கொண்டிருக்கிறது. அத்தகைய அன்பு தோழி அமுதா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த அற்புதமான பேச்சாற்றலை நாம் இங்கே பதிவு செய்ய இருக்கிறோம். அவர்களையும் வரவேற்கின்றேன். அடுத்ததாக ஈஸ்வரி தேவி அவர்கள். இவர் வாழுமிடும் புதுவை, இவர் வாழுமிடும் புதுவை, இவர்கள் செய்வதெல்லாம் புதுமை. ஆம், புதுமை என்று சொல்கின்ற போது பரதநாட்டியத்தில் அவங்கள் ஒரு பதுமை, நாட்டிய பேரொளி, பெருவிளக்காய் நடனம், நாட்டியம், அபிநயம் இத்தனைக்கும் கூட அடக்கம் அதிகமாக இருக்கிறது.
நான் சமீபத்தில் இப்போதுதான் அவர்களை பார்த்தேன். இருந்தாலும் கூட அவருடைய அந்த அடக்கமும் அருந்தமிழ் பணியும் நடனமும் நற்றமிழ் பணியும் சிறந்து ஓங்கி வந்திருக்கிறார்கள் அம்மையார். அந்த அம்மையாருடைய பெண்தான் இங்கே காலையில் பரதநாட்டியம் ஆடினார்கள். நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களை நான் சந்தித்து பேசியிருக்கின்றேன். அதுக்கு அடுத்ததாக இப்போது கூட நான் அடிக்கடி சந்தித்து கொண்டிருக்கிற வைத்தியந்த பாலா அவர்களை வயதான காலத்தில் கூட அந்த அம்மையாரை நான் போய் பார்த்து பேசுகின்றேன். மகிழ்ச்சியோடு அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய அன்பு தோழி பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்கள் கலா கேந்திரா நாட்டிய பள்ளி என்று சென்னையிலே நடத்தி வருகிறார்.